வணக்கம். என் குருநாதர் பாலகுமாரன் சார் அவர்களை மனதார வணங்கிவிட்டு உங்களுடன் பேச தொடங்குகிறேன். எழுத்து சித்தர் பாலகுமாரன் சார் தான் எங்கள் குடும்பத்துக்கே வழிகாட்டி. என்னுடைய 19 வயசுல என் தலையில டொப்புன்னு அடித்து என் சட்டக்கலரை கொத்தா பிடிச்சி இந்த பக்கம் வா அப்படின்னு என்னை திருப்பியது எழுத்து சித்தர் பாலகுமாரன் சார் அவருடைய எழுத்துக்கள் தான். அதுபோல உங்கள் வாழ்க்கையிலும் ஒரு குருநாதர் கிடைக்க வேண்டும், நல்ல குரு கிடைக்க வேண்டும் என்று மனதார என் குருநாதரை, எழுத்து சித்தரை நான் பிரார்த்தனை செய்து கொள்கிறேன். பகவான் சாய்பாபா, ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். எனக்கு தெரிந்து பாபாவுடைய மேஜிக் அப்படிங்கிறது, பாபா செய்கிற அதிசயம் அப்படிங்கிறது தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கு. நம்ம தான் அதை உணரலை. ஏன் நானே கூட அதை உணரலை. ஆமாம், எனக்கு எங்கள் வீட்டில் ஷீரடியிலேருந்து வந்த ஒரு சாய்பாபா சிலை இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கேன் இல்லையா? அந்த பாபாவுக்கு வீரமணி ராஜு அவர்கள் ஐஸ்வர்ய பாபா அப்படின்னு திருநாமம் சூட்டியிருக்கார் அப்படின்னு சொன்னேன் இல்லையா? அந்த பாபாவுக்கு நாங்கள் நிறைய பூஜைகள் செய்து, நிறைய அன்பர்களுக்காக பூஜைகள் செய்து அந்த அன்பர்களுக்கு பலன் கிடைச்சிருக்குன்றதெல்லாம் சொல்லியிருக்கேன் இல்லையா? இது என்ன அப்படின்னாக்க ஒரே ஒரு விஷயம்தான். இதுவரை நான் எத்தனையோ பக்தர்களுக்காக எத்தனையோ அன்பர்கள் ஃபோன் செய்து எனக்கு இது மாதிரி அபிஷேகங்கள் பண்ணி பாபாவுக்கு என்கிட்ட வேண்டிக்கிட்டு எனக்காக அபிஷேகங்கள் பண்ணுங்க, அன்னதானம் பண்ணுங்க அப்படின்னு சொன்ன 100க்கு 99 பேருக்கு நல்லது நடந்திருக்கு. அதற்கு காரணம் என்ன அப்படின்னா, நான் காரணமா? நான் காரணம் கிடையாது. ஒரே ஒரு விஷயம், பாபாவை அவர்கள் முழுசா நம்பினாங்க. ரெண்டாவது, ஐஸ்வர்ய பாபா கண்டிப்பா நமக்கு அருள் புரிவார் அப்படிங்கிறதுல உறுதியா இருந்தாங்க. மூணாவது விஷயம், ஏதோ ஒரு பொய்யை சொல்லி ஏதோ ஒரு தப்பை மறைச்சி எனக்காக இதை செய்யுங்க அப்படின்னு அவங்க சொல்லலை. மனசுல இருக்கிறத கொட்டி தீர்த்து இதுதாங்க நடந்துச்சு, அதனால பாபா கிட்ட எனக்காக வேண்டிக்கங்க அப்படின்னு சொன்னாங்க. அவர்கள் செய்த தவறை மறைத்து விட்டு எனக்கு இது மாதிரியான அருள் பாபா கிட்டேருந்து கிடைக்கணும், அதனால இந்த பூஜையை பண்ணுங்கன்னு அவங்க சொல்றாங்க. நான் இந்த தப்பை தெரிஞ்சோ தெரியாமலோ பண்ணிட்டேன் அப்படின்னு சொன்னாங்க. சொன்னால் உங்களுக்கு ஒரு ஆச்சரியம் என்னன்னா, ஒருத்தர் ஃபோன் பண்ணி அழற, பேசவே இல்லை, அழற. என்னன்னு கேட்குறேன், அழுதுகிட்டே இருக்கேன். கொஞ்சம் அமைதியாக இருங்க, அழறதை நிறுத்துங்க, நிப்பாட்டுங்க, சொல்லுங்க அப்படின்னு அவர் சொல்ல ஆரம்பிச்சார். நாகப்பட்டினம் பக்கத்தில் ஒரு ஊரை சேர்ந்தவர் அவர். அவர் வந்து, நான் என் பொண்டாட்டிக்கு துரோகம் பண்ணிட்டேன் சாமி அப்படின்னு. ஓ அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு, இவர் யார், அவர் மனைவி எந்த ஊர், இவர் எந்த ஊர், காதல் திருமணமா என்ன இதெல்லாம் கேட்டேன். காதலிச்சு தான் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன் அப்படின்னு.
காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கிட்ட பிற்பாடு ஏன் இப்படி மாறணும்னு தோணுச்சு? காதலிக்காமலே நீங்கள் வீடு பார்த்து தான் கல்யாணம் பண்ணி வச்சுருந்தாங்க அப்படின்னு சொன்னாலும் கூட அந்த பெண்ணுக்கு உங்கள் மனைவிக்கு எப்படி நீங்கள் துரோகம் செய்ய மனசு வந்துச்சு அப்படின்னு சொல்லி கேட்டேன். ஸ்லிப் ஆயிட்டேன் அப்படின்னு சொல்லி, ஸ்லிப் ஆயிட்டேங்க அப்படின்னு. ஏன் உங்கள் மனைவியை உங்களுக்கு பிடிக்கலையா அப்படின்னு கேட்டேன். அவர் இன்னும் பெருங்குரல் எடுத்து அழ ஆரம்பிச்சிட்டார். என் மனைவி தங்கங்க, என் மனைவி என்கிட்ட அவ்வளவு அன்பாக இருப்பா அப்படின்னு சொல்லிட்டுலாம் ஆரம்பிச்சு. திரும்ப கேட்டேன், அப்புறம் ஏன் இப்படி ஸ்லிப் ஆயிட்டேன் அப்படின்னு. அந்த வார்த்தை ஸ்லிப் ஆயிட்டேன்னு சொன்ன அந்த வார்த்தைக்குள்ளார அவ்வளவு அடர்த்தி இருக்கு. நான் முட்டாள்தனமான காரியத்தில் இறங்கிட்டேன், நான் தெரிஞ்சோ தெரியாமலோ அந்த மோகத்துக்குள்ளார நான் அடிமையாயிட்டேன் அப்படின்னு ஸ்லிப் ஆயிட்டேன் அப்படின்றத கூச்சம் இல்லாமல் பொய் இல்லாமல் ஒருத்தரால் ஹானஸ்டாக சொல்ல முடிஞ்சதுங்கிறதே எனக்கு சந்தோஷமாக மனசுக்கு ஆறுதலாக இருந்தது. கண்டிப்பாக இவர் மீண்டு வந்துடுவாருங்கிறதுலையும் நம்பிக்கை இருந்தது. அதற்கு பிறகு அவர் என்கிட்ட சொன்னார், நான் இனிமேல் அது மாதிரி தவறு செய்யக்கூடாது, நான் என் மனைவி தான் எனக்கு அப்படின்னு நான் இருக்கணும், அதற்காக நீங்கள் இந்த பூஜையை செய்யுங்க அப்படின்னு சொல்லி 5001 ரூபா பணம் அனுப்பிச்சு. நாங்கள் பாபாவுக்கு உண்டான பூஜைகள் செய்தோம். பாபாவுக்கு அன்னதானங்கள் நைவேத்தியங்கள் செய்து அன்னதானமாக நிறைய பேர். அதற்கு முன்னாடி அவர் எங்களுக்கு ஜிபே பண்ணுறதுக்கு முன்னாடி நான் அவர்கிட்ட கேட்டேன், நீங்கள் 5001 ரூபா பணம் தர்றது பெரிய விஷயம் இல்லை தம்பி, பாபாவுக்கு நாங்கள் பூஜை செய்கிறோம் அப்படிங்கிறதும் பெரிய விஷயம், அன்னதானம் செய்கிறோங்கிறதும் பெரிய விஷயம். நீங்கள் மனசு மாறாமல் இருக்கிறதுக்கு நீங்கள் மனசில் ஒரு கயிறை கட்டிக்கணும் அப்படின்னு நான் சொன்னேன். என்ன செய்யணும் அப்படின்னா, நான் பூஜை செய்கிற அந்த தருணத்தில் நீங்கள் உங்கள் வீட்டில் கிழக்கு பார்த்து அரை மணி நேரம் எந்திரிக்காமல் அப்படியே உட்காந்துருங்க பேசாம அப்படின்னு நான் சொன்னேன். சரிங்க சாமி அப்படின்னாரு. நான் பூஜை ஆரம்பிக்கும் போது நான் சொல்கிறேன் அப்படின்னு சொன்னேன். அன்றைக்கி காலையிலே அவர் குளிச்சுட்டு வேலைக்கெல்லாம் போகலை, பேசாமல் இருந்தார். நான் ஃபோன் பண்ணி பூஜை ஆரம்பிக்க போகிறோம், நீங்கள் பேசாமல் உட்காந்துருங்க அப்படின்னு. கண்ணை மூடிக்கணுமா, தியானம் பண்ணணுமான்னாரு. அதெல்லாம் இல்லை, உங்களுக்கு பிடிச்ச புஸ்தகத்தை படிக்க, இல்லை ஸ்லோகம் தெரிஞ்சதுன்னா படிக்க, இல்லை உங்கள் மனைவி பேரை கண்ணை மூடி சொல்லிக்கிட்டே இருங்க அப்படின்னு. என் மனைவி பேரையே சொல்கிறேன் சாமி அப்படின்னாரு. சரின்னு சொல்ல அரை மணி நேரத்துக்கு மேலே இந்த பூஜை நடந்தது, அபிஷேகங்கள் நடந்தது. எல்லாம் முடிஞ்ச உடனே அவருக்கு நான் ஃபோன் பேசினேன். பேசினோன்னா அவர் எடுத்தார். பூஜை முடிஞ்சிருச்சு, இப்போ அன்னதானம் எல்லாருக்கும் கொடுக்க போகிறோம் அப்படின்னு சொன்னேன். அதற்கு பிறகு 25 நாள் கழித்து எனக்கு ஃபோன் செய்தார். ஃபோன் செய்து நான் வந்து இப்போ நான் எந்த தப்பு தண்டாக்கும் நான் போகிறதில்ல, நான் எல்லாத்தையும் விட்டுட்டேன் சாமி.
ரொம்ப சந்தோஷம், மனைவியோட ரொம்ப அன்பாக சந்தோஷமாக வாழுங்க தம்பி அப்படின்னு. சாமி இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு, என் மனைவிட்ட இது எல்லாத்தையுமே சொல்லி மன்னிப்பு கேட்டேன் அப்படின்னு. கிரேட் நீ அப்படின்னு. அப்புறம் நான் சொன்னேன், நானும் சின்ன வயசில் இளமையில் பல தவறுகள் செய்திருக்கேன். அதை எல்லாத்தையும் என்னுடைய மனைவியை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு முன்னாடியே நான் என் மனைவிட்ட சொல்லிவிட்டு, நான் இப்படிலாம் ஒரு காலத்தில் தப்பு செஞ்சேன், இப்போ நான் அது மாதிரிலாம் தப்பு செய்யலை அப்படின்னு சொல்லி, இதற்கு மேலேயும் என் மேலே உனக்கு நம்பிக்கை இருக்குனாக்கா கல்யாணம் பண்ணிக்குவோம் அப்படின்னு நான் என் மனைவிட்ட சொன்னேன் அப்படின்னு அந்த தம்பிகிட்ட நான் சொன்னேன். மன்னிப்பு கேட்டேன் சாமி அப்படின்னு. ரொம்ப சந்தோஷம் தம்பி, கண்டிப்பாக பாபா உங்கள் கூட இருப்பார், பாபா உங்கள் குடும்பத்துக்கு எல்லா சந்தோஷங்களையும் தருவார் அப்படின்னு சொன்னேன். நீங்கள் சந்தர்ப்பம் கிடைக்கும் போதெல்லாம் எனக்காக வேண்டிக்கங்க சாமி அப்படின்னு தொடர்ந்து என்கிட்ட அந்த தம்பி பேசிகிட்டு இருக்காரு. அந்த தம்பி, அவருடைய மனைவி, அந்த குழந்தைகள், அந்த குடும்பம் சீரும் சிறப்புமாக இருக்கணும்னாக்க நான் தொடர்ந்து பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டே இருக்கேன் பாபா கிட்ட. அது தவிர வேற எந்த வேண்டுதலும் எனக்கு பெருசாக கிடையாது. அதே போல் வாழ்க்கையில் சின்ன தவறுகள் செய்யறது இயல்பு தான். அப்படி நீங்கள் செய்த தவறை நீங்கள் உணர்ந்து அதை பாபா கிட்ட சரண்டர் பண்ணிடுங்க, சமர்ப்பிச்சிடுங்க. கண்டிப்பாக பாபா உங்களுக்கு அருள் செய்வார். பாபா உங்களை அந்த தவறிலிருந்து மீட்டு கொண்டு வருவார். பாபா உங்களை நல்லவராக மாற்றுவார். நல்லவராக நீங்கள் இருந்தால்தான் பாபாவின் அருள், பாபாவின் அருள் மட்டும் இல்லை, இந்த உலகத்தில் இருக்கிற மகான்களுடைய அருள், சித்த புருஷர்களுடைய அருள் நமக்கு கிடைக்கும். அந்த நாகப்பட்டினம் பக்கத்தில் இருக்கிற அந்த ஊரை சேர்ந்த அந்த தம்பி இப்போ சௌக்கியமாக இருக்காருன்னு சொல்லும்போது இங்கே பாபாவுக்கு பூக்களை சொரிந்து சந்தோஷத்தோட நன்றி தெரிவித்தப்ப சிரித்த முகத்தோட கூடுதல் சிரிப்போட பாபாவை நான் பார்த்தேன். அதுதான் ஐஸ்வர்ய பாபாவுடைய பேரருள் பேராட்சி. நமஸ்காரம். om sai ram, om sai ram, om sai ram.